ஓம் சாந்தி. நாம் சதா ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. நாம் மாயாவை வென்றவராக, உலகை வென்றவராக இருக்கும் ஆத்மா. நாம் எனது என்பதை முடித்துவிடக்கூடிய ஆத்மா. நாம் ஒரு தந்தையிடம் மட்டுமே ஈடுபாடோடு இருக்கின்றோமா அல்லது கர்ம சம்பந்தங்களில் மனம் ஈடுபட்டிருக்கிறதா என்று நம்முடைய மனநிலையை பார்க்கின்றோம். நாம் யோகம் மற்றும் நடத்தையின் கணக்கை தினந்தோறும் பார்க்கின்றோம். சேவைக்கு புறம்பாக நாம் எதுவும் செய்யவில்லையே என்பதை சோதித்துக் கொள்கின்றோம். நாம் எந்த அளவு தந்தையை நினைவு செய்கின்றோம், நமது நேரத்தை எவ்விதமாக பயனுள்ளதாக ஆக்குகின்றோம், மற்றவர்களை பார்க்காமல் இருக்கிறோமா, யாருடைய பெயர் வடிவத்திலாவது மனம் ஈடுபடாமல் இருக்கிறதா என்று சதா நம்முடைய மனதை கேட்கின்றோம். தந்தையிடம் எந்த அளவு நாம் யோகத்தில் நன்றாக ஈடுபடுகின்றோமோ அவ்வளவு விகர்மங்கள் விநாசமாகின்றது. நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகும் என்று தந்தை நமக்கு உறுதிமொழி கொடுக்கின்றார். நாம் எவ்வளவு யோகம் வைக்கின்றோமோ அவ்வளவு பவித்திரமாகின்றோம். பாவங்களும் நீங்கிக் கொண்டே செல்கின்றது.
புண்ணிய ஆத்மா ஆகி நாம் உயர்ந்த பதவி பெறுவதற்காக முதலில் தூய்மையாக ஆகின்றோம். ஆத்மாவாகிய நாம் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கின்றோம். நாம் உயர்ந்த பதவி பெறுவதற்காக முயற்சி செய்கின்றோம். தந்தையை நாம் நினைவு செய்து நம் தலை மீது உள்ள பாவத்தை இறக்கி வைக்கின்றோம். இப்போது நமக்கு சரியான புத்தி கிடைத்திருக்கின்றது. தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று இந்த மந்திரத்தை நாம் அனைவருக்கும் கொடுக்கின்றோம். நமக்கு படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஞானம் கிடைத்துவிட்டது. சேவை செய்வதன் மூலம் நமக்கு தந்தையின் நினைவு இருக்கின்றது. நாம் தந்தை உடையவராக ஆகிவிட்ட பிறகு எந்த ஒரு பாவமும் செய்யாதிருக்கின்றோம். நாம் ஞான விஷயங்களை மட்டுமே பேசுகின்றோம். நாம் நாடகத்தின்படி நடித்து கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். அரைக்கல்பத்தில் நோயிலிருந்து நாம் விடுபடுகிறோம். நமக்காக புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கின்றது. நமக்கு தந்தை மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் அறிமுகம் கிடைத்திருக்கின்றது.
ஆகையால் நாம் படிப்பிலேயே ஈடுபட்டு விடுகின்றோம். எந்த ஒரு நிலையிலும் சிவ தந்தையையே நாம் நினைவு செய்கின்றோம். பிராமணர்களாகிய நம்மை சுயதர்சன சக்கரதாரியாக பரமபிதா பரமாத்மாவாகிய பிந்துவாகிய சிவத்தந்தை ஆக்குகின்றார். பரமாத்மா திரிகாலதர்ஷி, திருமூர்த்தி, திருநேத்திரியாக இருக்கின்றார். எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதை நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. நாம் தினந்தோறும் முரளி படிக்கின்றோம். முரளியில் உள்ள கருத்துக்களை அடிக்கடி நாம் சிந்தனை செய்கின்றோம். நாம் எந்த அளவு உயர்ந்த பதவி பெறுவோம், நம்முடைய நடத்தை எவ்வாறு இருக்கின்றது, ஏதாவது உணவு பானத்தின் மீது பேராசை இல்லையே என்று நம்மை நாம் உள்ளுக்குள் சோதித்துக் கொண்டே இருக்கின்றோம். வெற்றியாளர்களாகிய நாம் விரோதியின் ரூபத்தை நாம் மாற்றுகின்றோம். நாம் விகாரங்கள் என்ற விரோதிகளை மாற்றி சகயோகி சொரூபமாக்கி விடுகின்றோம். இதன் மூலம் அவை சதா நமக்கு சலாம் செய்து கொண்டே இருக்கின்றது. காம விகாரத்தை சுப விருப்பத்தின் ரூபத்தில், கோபத்தை ஆன்மீக மகிழ்ச்சியின் ரூபத்தில், பேராசையை பற்றற்ற உள்ளுணர்வின் ரூபத்தில், மோகத்தை அன்பின் ரூபத்தில், தேக அபிமானத்தை சுய அபிமானத்தின் ரூபத்தில் நாம் மாற்றி விடுவதால் மாயாவை வென்றவராக, உலகை வென்றவராக ஆகிவிடுகின்றோம். தந்தையிடம் கிடைத்துள்ள சரியான புத்தி மூலம் நல்ல கர்மங்களை செய்கின்றோம். நமக்குள் ஞான விஷயங்களை மட்டுமே பேசிக்கொள்கின்றோம். வாயின் மூலம் சதா ஞான ரத்தினங்களையே நாம் வெளிப்படுத்துகின்றோம். ஐந்து விகாரங்கள் என்ற விரோதிகளை மாற்றி சகயோகி ஆக்கக்கூடிய மாயாவை வென்றவராக, உலகை வென்றவராக ஆகின்ற ஆத்மா நாம். உண்மையான தங்கத்தில் எனது என்பதுதான் கலப்படமாகும். அதனால் எனது என்பதை முடித்துவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய Bapdadaவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.